நண்பர்களுக்கு வணக்கம். Chennai ட்ரிப்ளிகேன்லேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே நம்ம கன்சல்டேஷன் பண்ணுற ஒரு ப்ராஜெக்ட் சைட்லேருந்து பேசுகிறேன். இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான ரூஃப் காங்க்ரீட் ஆக்டிவிட்டி நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலாக இன்றைக்கி நைட்டு வந்து காங்க்ரீட் பண்ணுறோம். இந்த ப்ராஜெக்ட் எப்படிப்பட்டது, இதில் உள்ள விஷயங்கள் என்ன, நம்ம என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணுறோம் பார்க்கலாம். Chennai உடைய முக்கியமான ஒரு மைய இடமான ட்ரிப்ளிகேன் திருவல்லிக்கேணி ஏரியாவில் வரக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் இந்த ப்ராஜெக்ட்டு. இது வந்து ஒரு ஸ்டில்ட் +3 பில்டிங்காக உருவாகுது. பிளாட்டு ஐ மீன் ஒரு ஃப்ளோர் ஏரியா வந்து ரஃப்லி ஒரு 3200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸோ ஒரு ஃப்ளோரில் வந்து 2 யூனிட்டு, அடுத்தடுத்த ஃப்ளோரில் ஒரு 3 யூனிட் இருக்க மாதிரியான செக்ரிகேஷனில் அமைஞ்சிருக்கு. இந்த பிளாட்டுடைய அகலம் வந்து ரிலேட்டிவ்லி கம்மியாகவும் நீளம் அதிகமாகவும் இருக்குது. ஸோ இது அகலம் வந்து இப்போ இங்கே ஒரு காலம் இருக்குன்னா இந்த எண்டு இந்த எண்டு இதுக்கான இடைவெளி வந்து ரஃப்லி நமக்கு ஒரு 20-21 அடி அளவு இடைவெளி இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம நடுவில் காலம் வந்து ப்ரொவைட் பண்ணால் பில்டிங் அமைக்கிறதுல மேலே பிளானிங்கில் நிறைய சேலஞ்சஸ் வரும், நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்றதுனால ஓரத்தில் மட்டும் காலம் அமைச்சு நடுவில் வந்து முழுமையாக ஓப்பனாக வச்சுருக்கோம். கீழே பார்க்கிங் ஏரியாவுக்கும் அதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ளஸ் வீடு இன்டர்னலாக நம்ம டிசைன் பண்ணுறதுக்கும் வேணும்னு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து இந்த காலமில் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் டிஃப்ரென்ஸ் என்ன மாதிரி அளவில் நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து அட்லீஸ்ட் நமக்கு ஒரு 10 ராடு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது கார்னர் காலம்ங்கிறதுனால இதில் வந்து அந்த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து நமக்கு கம்மியாகவும் சென்ட்ரலாக வரும்போது நமக்கு கூடுதலாக இருக்கும். உதாரணத்துக்கு இதில் பார்த்தா ஒரு 10 16 நமக்கு இருக்குது. உள்ளே பார்த்தோன்னா நமக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு 6 20 பேலன்ஸு 16 மாதிரி தேவைகள் வரும். லோடு பேட்டர்ன் வேரி ஆகிறதுனால. இந்த பக்கமும் பார்த்தோம்னா இந்த காலம் இந்த காலம் இடைவெளி, இதில் வரக்கூடிய பீமில் பார்த்தோம்னா நமக்கு ஒரு 12 நம்பர் ராடு இருக்குது. டாப் லெவலில் 6, கீழே 6. அந்த டாப்லேயே பார்த்தோம்னா 3 20 அண்டு 3 16 இருக்கும். அதே மாதிரி பாட்டம் லெவலில் ஓவராலாக பார்க்கும்போது நமக்கு 6 20 அண்ட் 6 16 இருக்குது. ஒரு உதாரணத்துக்காக ஒரு பீம் அளவு சொல்கிறேன். உயரமும் வந்து நமக்கு 2 அடி உயரம் இது ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு ஒரு பில்டிங்கில் வரக்கூடிய கம்பியோட அளவு, காலம், பீம் இது எல்லாமே அது எவ்வளவு உயரம் பில்டிங் இருக்குது, அந்த காலம், அதற்கு இடைப்புள்ள இடைவெளி என்ன, இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்தது. ப்ளஸ் ஆப்வியஸ்லி மண்ணோட தன்மை. ஸோ இது ஒரு டெக்னிக்கலாக என்ன எப்படி அமையுது அந்த காலம் பீமை பற்றின ஒரு நாலேஜுக்காக சொல்கிறேன். மற்றபடி இது ரெகுலராக நம்ம பார்க்குற ஸ்லாப்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு 2 வே ஸ்லாபாக டிசைன் பண்ணியிருக்கோம். 10 and 8. அந்த ஸ்லாபோடைய நீள அளவு, நீளம் அகலத்தை பொறுத்து அது 1 வே ஸ்லாபா 2 வே ஸ்லாபான்னு அமையுது. இந்த ப்ராஜெக்டில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவலில் வந்துட்டு நமக்கு 2 யூனிட் இருக்குது. அடுத்தடுத்து மேலே உள்ள 2 ஃப்ளோரில் வந்து 3 யூனிட்ஸாக பிரிச்சிருக்கோம். ஸோ அப்போ அதில் வந்து அறைகள் அளவு மாறுபடுறது, கீழே இருக்கிறது தான் டிப்பிக்கலாக மேலே இல்லாமல் மாறுபடுறது, ரெஸ்ட் ரூம்ஸு பொசிஷன்ஸு மாறுபடுறது, அந்த மாதிரி நிறைய ப்ராக்டிக்கல் சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்ட்ரக்சரல் டீட்டெயிலிங் பண்ணுறதும் அதன்படி கரெக்டாக அது அமைக்கப்பட்டிருக்காங்கிறத வெரிஃபை பண்ணுறதும் முக்கியமானது.
இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னா, பீரியாடிக்கலாக விசிட் பண்ணி டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து ஆஸ் பர் டிராயிங் ப்ராப்பராக இருக்கா, ப்ளஸ் குவாலிட்டி ஆங்கிளில் வந்து ஒரு ஒரு விஷயங்கள் நடக்கிறது வந்து சரியாக இருக்குதா அப்படிங்கிறத கிளைண்ட்டோட ரெப்ரசன்டேட்டிவாக இதை வந்து பார்க்குறது, பார்த்துட்டு சஜஷன்ஸ் சொல்கிறது அந்த மாதிரி. So we are a consultant here. So இந்த மாதிரி மாடலில் வந்து நம்ம வந்து சர்வீசஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். If at all நீங்கள் ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்க, அது வந்து ஒரு லேபர் கான்ட்ராக்டிங் ஒரு நண்பர்கிட்ட கொடுக்குறீங்க, மெட்டீரியல்லாம் நீங்களே சோர்ஸ் பண்ணுறீங்கன்னா கூட நிச்சயமாக யாராவது ஒரு டெக்னிக்கல் பர்சனோட உதவி எடுத்துக்கிட்டு முக்கியமான கட்டங்களில் வந்து அவங்களோட ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. அடிப்படையான ஒரு பிளான், ஸ்ட்ரக்சரல் டிசைன், எலிவேஷன் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறதும் நல்லது. ரீசெண்டாக ஒரு மேஸ்திரி ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். அந்த ப்ராஜெக்டில் வந்து சில சந்தேகங்கள் கேட்டார். அவர் தான் பண்ணுறாருன்னு. பட் ஸ்ட்ரக்சரல் டிசைன் எதுனா இருக்கா ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு எதுனா கிளாரிஃபை பண்ணலான்னு பார்த்தா அவர் ஸ்ட்ரக்சரல் டிசைன்லாம் இல்லை, நானே தான் அது கம்பிலாம் போடுறேன்னாரு. அந்த பில்டிங்கோடைய சைஸு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, என்னப்பா இப்படி பண்ணுறீங்களேன்ட்டுன்னு. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஒரு ப்ராப்பராக ஒரு டிராயிங் சப்போர்ட்டாவது ஒரு டெக்னிக்கலாக நண்பர்கள்கிட்ட வாங்கிக்கிட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறதை வந்து நம்ம விருப்பத்துக்கு எப்படி வேணாலும் பண்ணலாம். பொருள்லாம் வாங்கி கொடுத்து ஒருத்தரை வச்சு லேபர் கான்ட்ராக்டிங் பண்ணலாம், இல்லை ஒரு எல்லாமே வாங்கி கொடுத்து ஒரு கன்சல்டன்ட் மாதிரி யாராவது ஒருத்தர் வச்சுட்டு பண்ணலாம். பட் ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்கள் வீடு கட்டும்போது இந்த விஷயத்த மறந்துடாதீங்க. எனக்கு பெரிய செலவாகிறதில்ல, கம்பேரிட்டிவ்லி நம்ம லேக்ஸில் செலவு பண்ணுறோம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு. பட் இந்த அடிப்படையான ஹெல்த்தியான விஷயங்களை வந்து மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். காங்க்ரீட் வந்து இன்றைக்கி நைட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இது ரெடி மிக்ஸ்டு காங்க்ரீட்டில். ஏன்னா இந்த சாலை குறுகலான சாலையில் மெட்டீரியல்லாம் வச்சுட்டு மேனுவலாக போட்டோம்னா முடிஞ்சு, பண்ண முடியாது, சிரமம். ஸோ இது நைட்டில் அதை ஒர்க் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரெடி மிக்ஸ்டு காங்க்ரீட்டு வால்யூமாக பண்ணும்போது, இந்த மாதிரி சைஸில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த காங்க்ரீட்டோடைய ஸ்ட்ரென்த் தேவையானதும் வந்து அட்லீஸ்ட் ஒரு M25 மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கலாம். சைட்டில் ஒர்க் பண்ணும்போது M20 தாண்டி நம்ம வந்து பெருசாக சைட்டில் வந்து அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய design value as per structural design M25 plus requirement இருக்கிற பட்சத்தில், M25 இருக்கிற பட்சத்துலையும் I would recommend to go with ready mixed concrete. ஏன்னா அதில் தான் வந்து வேரியஸ் கிரேட்ஸ் ஆஃப் ஜல்லியை பயன்படுத்த முடியும், அந்த ஸ்ட்ரென்த்தையும் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். உங்கள் வீடு ரொம்ப சிறப்பாக வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த தேவைகள் இருக்குதுன்னா please do reach us, will help you. Thank you so much for வாட்சிங் the video. Thank you.